ஓம் குரவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே பல அரிய காணொளிகளை பார்த்து வருகிறோம். இந்த வெள்ளி வழிபாடு எனும் தலைப்பிலே இப்போது நாம் தொடர்ந்து அடிப்படையான சில வழிபாட்டு முறைகளை பற்றி சிந்தித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த MAVILAI THORANAM பற்றி சிந்திக்கலாம். நமக்கு தெரியும், நம்முடைய எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நற்காரியங்களாக இருந்தாலும் இந்த MAVILAI THORANAM என்பதுதான் முதலிடத்தை பிடிக்கிறது, முக்கியத்துவத்தை பிடிக்கிறது. எப்படியான MAVILAI தோரணங்களை நாம் எப்படி முறையாக கட்ட வேண்டும், இந்த MAVILAI தோரணங்களை கட்டுவதாலே என்ன நன்மை, ஏன் இதை தொடர்ந்து நாம் எல்லா விசேஷங்களுக்கும் கட்டி கொண்டு இருக்கிறோம் என்பதை பற்றி தெரியாத அன்பர்களுக்காக சில அடிப்படையான சிந்தனைகளை இன்றைய தினம் சிந்திப்போம். முதலாவதாக இந்த மாவிலை என்பதை எடுத்து பார்த்தால் நிச்சயமாக மரத்தில் இருக்கும் போதும் அதீதமான பிராணவாயுவை வெளியிடுகிறது. மரத்தில் இருந்து நாம் பறித்த பின்னரும் இந்த மாவிலை பிராணவாயுவை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. பிராணவாயுவை வெளிவிடுவது மாத்திரமல்லாமல் எங்களுடைய ஆன்மீக ரீதியாக சிந்திக்கும் போது எதிர்மறை ஆற்றல்களை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை பல பொருட்களுக்கு இருக்கிறது. அதில் இந்த மாவிலையும் மிக முக்கியத்துவமான ஒன்று. எதிர்மறை சக்திகளை நீக்கி நல்ல ஆற்றல்கள், நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த மாவிலைக்கு அதீதமாகவே இருக்கிறது. இந்த அடிப்படையிலேயே நாம் இந்த MAVILAI தோரணங்களை வீடுகளிலே கட்டுபவர்கள் எப்படி கட்டுகிறார்கள்? வீட்டு வாசலிலே, நிலைக்கதவிலே கட்டுகிறார்கள், குறுக்காக கட்டுகிறார்கள். இப்படி கட்டும்போது அந்த வீட்டு வாசலை தாண்டி எந்த விதமான ஒரு எதிர்மறையான ஆற்றல்களும் வீட்டுக்குள்ளே வராது என்பது ஐதீகம். உள்ளே இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்களும் அங்கேயே தங்கும் என்பது நம்முடைய ஐதீகமாக இருக்கிறது. மகாலட்சுமிக்கு பிடித்தமான பலவிதமான வஸ்துக்களிலே இந்த மாவிலை என்ற ஒரு வஸ்துவும் மகாலட்சுமி அம்பிகைக்கு பிடித்தமான ஒரு வஸ்துவாகவே இருக்கிறது. இந்த மாவிலையை நாம் முறையாக நம்முடைய வீட்டு வாசலிலே கட்டும்போது மகாலட்சுமி அம்பிகையும் நித்தியமாக வாசம் செய்கிறாள். மங்களம், இந்த மாவிலை என்று சொன்னாலே மங்களமான ஒரு பொருள். நாம் எப்போதும் மங்களமான பொருட்களை நம்மோடு வைத்துக் கொள்ளும் போது அந்த இடம் மங்களம் தங்குகிறது. அந்த அடிப்படையிலே முறையாக இந்த மாவிலைகளை கட்டும்போது அது நல்ல ஆற்றல்களை நமக்கு பெற்றுத் தருகிறது என்பது ஐதீகம். இந்த மாவிலையை எப்படி நாம் முறையாக கட்ட வேண்டும்? முதலில் இந்த மாவிலை கட்டுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய நூல் பருத்தி நூலாக இருக்க வேண்டும். அந்த வெள்ளை பருத்தி நூலை மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சளாக மாற்றி அதை நாம் கயிறாக அந்த மாவிலை கட்டக்கூடிய கயிறை பயன்படுத்த வேண்டும். இந்த மாவிலைகளை பதினோரு எண்ணிக்கையிலே கோர்ப்பது சிறப்பு. பதினோரு எண்ணிக்கையிலே நம்முடைய வீட்டு வாசலிலே மாவிலை கோர்ப்பது சிறப்பு. நல்ல இந்த மாவிலை வந்து நல்ல எந்த விதமான சேதமும் இல்லாத, கருப்பு புள்ளிகள் இல்லாத, பூச்சிகளால் அரிக்கப்படாத தூய இலையாக இருக்க வேண்டும். அப்படியான மாவிலைகளை நாம் வீட்டு வாசலில் மாவிலை போடுவதுதான் சிறப்பு. அப்படியாக எந்த விதமான கருப்பு புள்ளிகளும் இல்லாமல் பூச்சிகள் அரிக்காத தூய்மையான மாவிலைகளை பறித்து அதை பன்னீரில் கழுவ வேண்டும். பன்னீரில் இந்த மாவிலைகளை கழுவி வீட்டு வாசலிலே தொங்க விட வேண்டும். அந்த மாவிலையினுடைய காம்பு பகுதி உள்நோக்கி இருக்குமாறு அந்த மாவிலையை நாம் கோர்ப்பதுதான் முறை. அதுதான் சரியான முறை. நம்முடைய வீடுகளிலே ஏதாவது துக்க சம்பவங்கள் நடந்து துக்க காரியங்கள் நடக்கும் போதும் நாம் இந்த மாவிலைகளை கோர்ப்போம். அந்த துக்க சம்பவத்தின் போதுதான் மாவிலையினுடைய காம்பு பகுதி வெளிப்பக்கம் நீண்டிருப்பதாக நாம் கோர்ப்போம். ஆகையினாலே நல்ல காரியங்கள் நடக்கும் போது சுப நேரங்களிலே அல்லது சாதாரணமாக நாம் வீடுகளிலே மாவிலை தொங்க விடும் போதும் அந்த காம்பு பகுதி மாவிலை உள்நோக்கி இருக்கும் வண்ணம் அந்த மாவிலையை போடுவது சிறப்பு. இப்படியாக பதினோரு மாவிலைகள் கோர்க்கப்பட்டு அந்த மாவிலைகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது வழக்கம். சந்தனம் குங்குமம் பொட்டு வைப்பதும் வழக்கம். இப்படியாக அந்த மாவிலைக்கு சந்தன குங்குமங்கள் வைத்து பன்னீரிலே மாவிலையை கழுவி மஞ்சள் தேய்க்கப்பட்ட நூலை கட்டி அதிலே மாவிலைகளை தொங்க விடுவது சிறப்பு. இதோடு கூடுதல் சிறப்பு, ஆலயங்களிலே அம்மன் பாதத்திலே வைத்து வழிபடப்பட்ட வேப்பிலைகளையும் சேர்த்து இந்த மாவிலைகளோடு கோர்ப்பது சிறப்பு. இது மாவிலை போடுவதற்கான முறை. இன்னும் ஒரு முறையை நாம் கையாளுகிறோம். எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் மாவிலைகளை கொப்பு கொப்பாக தொங்க விடுவது, அதுவும் உரிய முறைதான். அதாவது மாவிலைகளை கொப்பு மாவிலைகளாக பறித்து அவற்றையும் நான் முதலிலே சொன்னது போல பன்னீரில் கழுவி அவற்றிற்கும் சந்தன குங்குமங்கள் பொட்டுகள் வைத்து அதை காம்புகள் கோர்க்காமல் அந்த கொப்புகளை அந்த கயிறிலே தொங்கவிட்டு இந்த MAVILAI THORANAM கோர்ப்பது வழக்கமாக இருக்கிறது. இப்படியாக செய்யும் போது அதனுடைய நல்ல ஆற்றல்கள் எப்போதும் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாவிலையாகப்பட்டது பல நற்பலன்களை நமக்கு தருகிறது. இந்த மாவிலை அந்த சுபகாரியங்கள் முடிந்தாலும் வாசலிலேயே காய்ந்து இருக்கும் வண்ணம் விட்டு விடுவார்கள். அதை அவ்வளவு சீக்கிரத்தில் கலட்டி போட்டு விட மாட்டார்கள். சிலர் நினைக்கலாம், காய்ந்து போன மாவிலையை வீட்டு வாசலில் இன்னும் தொங்க விட்டிருக்கிறார்கள், அதை கலட்டி போடக்கூட அவர்களுக்கு நேரம் இல்லையா அப்படி என்பது போல சிலர் நினைக்கலாம். ஆனால் சில காரணங்களுக்காகவே அதை எரியாமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள்.
நம் வீடுகளிலே சிலருக்கு திடீரென்று கூடுதலாக வறட்டு இருமல்கள் இது போன்று வந்தால் அந்த காய்ந்த மாவிலையை எடுத்து கொதிக்கும் நீரில் போட்டு அந்த நீரை குடிக்கின்ற வழக்கமும் ஆரம்ப காலத்தில் நம் முன்னோரிடத்திலே இருந்தது. இது இப்போது மருவி போய்விட்டது. இப்போதெல்லாம் கடைகளிலே விற்கக்கூடிய பிளாஸ்டிக் மாவிலைகளை, அதிலே சுவாமி படங்கள் போட்ட பிளாஸ்டிக் மாவிலைகளை வீட்டு வாசல்களிலே தொங்க விடுகிறோம். முடிந்த அளவு இயற்கையாக நாம் இந்த மரத்திலே இருந்து பறித்து நான் சொன்ன முறையிலே அதை தூய்மைப்படுத்தி அந்த மாவிலைகளை போடுவதிலே நமக்கு பல்வேறு ஆற்றல்கள் வருகிறது. கடையிலே விற்கக்கூடிய மாவிலை அழகுக்காக மாத்திரம். இப்போது அழகு என்பதை மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து அத்தியாவசியத்தை விட்டுவிடுகிறோம். ஆகையினாலே முடிந்தவரை இந்த மாவிலைகளை இப்படி நாம் கோர்ப்பது சிறப்பு. இதிலும் இன்னும் ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கிறது. அந்த நுணுக்கம் என்ன என்பதை தொடர்ச்சியான காணொலியில் பார்ப்போம். இது போன்ற நல்ல காணொளிகளை நாம் பகிர்வதற்கு நம்மோடு ஒத்துழைப்பு நல்கக்கூடிய வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய மூலப்பொருட்களை வைத்து பயன்படுத்துகின்ற தூய தரமான கற்பூரங்கள் ஏழை எளிய மக்களும் வாங்கி பயன்படுத்தக்கூடிய வண்ணம் குறைந்த விலையில் பக்கத்து கடைகளிலும் கிடைக்கக்கூடிய கற்பூரங்களையும் இயற்கையான கப்சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரண ஒத்துழைப்போடு இது போன்ற நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்கள் வீடுகளிலே செய்யக்கூடிய கணபதி ஹோமம் முதலான ஹோம பூஜை வழிபாடு பரிகாரங்கள் யாவற்றையும் சிறப்பாக திறம்பட செய்து கொள்ள, ஜாதகம் சம்பந்தமான விஷயங்களை அறிந்து கொள்ள என்னை நீங்கள் அணுகலாம். இன்னும் இன்னும் இது போன்ற நல்ல காணொளிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்ப்பதற்கு ஆதிரன் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற காணொளிகள் எல்லோருக்கும் பயன் தர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளிகளை பகிர்ந்து உதவுங்கள். ஓம் நம சிவாய. சரணாகத தீனார்த்தம் பரித்ராண பராயணே சர்வசாத்திஹரே தேவி நாராயணே நமோஸ்துதே.
வேல்.